ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசுவுக்கும் மகிமையும் மாட்சியும் கனமும் ஆராதனையும் என்றென்று உரித்தாகட்டும். ஆமேன், ஆமேன். விரைவில் வரப்போகும் புதிய வானம் புதிய பூமி தொடர் செய்தி. அப்போ நம்ம பார்ப்போம். ஏசாயா 66:22 நான் படைக்க போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அப்போ அந்த புதிய வானம் புதிய பூமியில் வாழப்போகிறவருடைய வாழ்நாள் என்றென்றைக்கு நிற்கும். அவருடைய பேரும் புகழும் என்றென்றைக்கு நிற்கும். சந்ததியும் என்றென்று நிற்கும். உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் பரிசுத்த பிள்ளைகளாக வளர்த்தோம்னா அதுக்கெல்லாம் வந்து சேருமா சேராதா? பரிசுத்த பிள்ளைகளாக சேர்க்கணும். இந்த பிள்ளைகளெல்லாம் மாற்றிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த பிள்ளைகளெல்லாம் மாற்ற போகிறாங்க. இதில் நினச்சி நிற்கிற பிள்ளைகள் நம்ம சத்தியத்தில் இருக்க பிள்ளைகள் நிற்பாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த நிறைய வாலிப பிள்ளைகள் இன்னும் வருங்காலத்தில் மாற போகிறாங்க. பிள்ளைகளே மாற போகிறாங்க. விசுவாச குலைச்சல் நிறைய நடந்துருக்கு, உலகம் முழுவதும் நடந்துக்கிட்டு இருக்கு. பெற்றோரே மாறிட்டு இருக்காங்க. அதில் நிலச்சி நிற்கிற பிள்ளைகள் சத்தியத்தில் கேட்டு துன்பங்கள் பாடுகள் வந்தாலும் நான் இயேசுவோடு நிற்பேன், அதான் பிள்ளைகள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை வளர்க்கணும். நம்ம வாழ்க்கையில் தோல்விகளை நிறைய கற்றுக் கொடுக்குது. பாடுகள் எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கிறவனை தான் நம்ம பாராட்டி பரிசு கொடுக்குறோம். தோற்கிறவங்களுக்கு தான் பரிசு கொடுக்க பழகணும். ஆமாம், தோல்வி அடைகிறவர்களுக்கு பரிசு கொடுத்து பழகணும். தோல்வி அடைகிற அந்த தகுதி மனதை கொடுக்கணும். தோல்வி எத்தனை தடவை வந்தாலும் அதில் நான் நினச்சி முயற்சி பண்ணுவேன். அந்த முயற்சி பண்ணுற உள்ளத்தை கொடுக்கணும். கஷ்டம், கண்ணீர், துன்பம், துயரத்தில் சந்தோஷமாக இருக்கிற தெம்பு தைரியத்தை கொடுக்கணும். அப்படிப்பட்டவர்களை உருவாக்குனா, பெற்றோர்கள் அப்படி உருவாக்குனாங்கன்னா தற்கொலைன்றது நடக்கவே நடக்காது. பள்ளிக்கூடத்தில் நடக்காது, குடும்பங்களை நடக்காது, தற்கொலாவே வராது. அப்போ தோல்வியை வந்து பயத்தை கொடுத்து வச்சுட்டாங்க. தோல்வினா கஷ்டம், துன்பம். எந்த தோல்வி வந்தாலும் நான் தைரியமாக நிற்பேன். அப்படி ஆண்டவருக்குள்ளே இருக்கிறவன் தான் புதியவான புதிய நுழைய முடியும். அவனை இயேசுக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்வான். இனி வருங்காலத்தில் பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் நிறையா இருக்கும் போது என்னதான் வந்தாலும் நான் நிற்பேன், இயேசுக்காக நிற்பேன், அப்படி ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. ஏன்னா தோல்வியே கற்றுக் கொடுத்ததுனால அந்த தோல்விக்கு ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுத்தா என்ன செய்வான்? இல்லாத போது ஐயோ புலம்பி செத்து நொந்து திட்டி ஆண்டவரை ஏளனப்படுத்தி அவரை தூசித்து போவானாம், தூசித்து போவான். ஆமென். அப்போ துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் கற்றுக் கொடுக்கணும், தோல்விகளை கற்றுக் கொடுக்கணும். அப்பேற்பட்ட பிள்ளைகள் அவர் வெற்றி பெறுவார்கள். தோல்வி தான் வெற்றிக்கு அறிகுறி. கஷ்டப்பட்ட பிள்ளைகள் தான் உலகத்தில் பயங்கரமாக வளர்ந்துருப்பாங்க. நீங்கள் பார்க்கலாம், நிறைய வரலாற்றில் போய் பார்த்தா பாடுகள்பட்டவன் தான் முன்னால் வளர்ந்துருப்பான். நல்லா வளர்ந்தவன் அவன் அழிஞ்சிருப்பான். அப்படின்னா தோல்விகளை கற்றுக் கொடுக்கணும். அப்போ அது யார் முன்மாதிரி? ஆண்டவரே இந்த பூமியில் வந்து நமக்காக பாடுகளை ஏற்று தோல்வி அடைஞ்சார். பாடுகளை ஏற்றது தோல்வியா இல்லையா? உலக பிரமாணம். ஆனால் உண்மையில் அது இல்லை. அதான் வெற்றி. சாத்தான் தான் நினைச்சான், பரிசேயர் தான் நினைச்சான், இவன் அழிஞ்சாண்டா தொலைஞ்சாண்டா அப்படின்னு நினைச்சான். ஆண்டவர் அதை விட்டு கொடுத்தார். என் உயிரை கொடுக்கவோ அதை பெற்றுக்கொள்ள எனக்கு அதிகாரம் உண்டு, நான் தோல்வி அடைய எனக்கு அதிகாரம் உண்டு, நான் தோல்வி அடையிறேன் அப்படின்னு மேலே காமிச்சார். ஆனால் அவர் ரத்த சிந்த, அந்த ரத்தத்தால் நாம் எல்லாம் ரட்சிக்கப்பட்டோம், வெற்றி பெற்றோம். மரணத்தை ஜெயமாய் விழுங்கினார். அந்த மரணத்தை நாம் ஜெயமாக விழுங்க வெற்றி பெற தகுதியை பெற்றுக்கொண்டோம். அப்போ தோல்வி தான் வெற்றின்றதை நம்ம ஆண்டவர் தான் முதல் முதல் உலகத்துக்கு வெளிப்படுத்தினார். அப்போ அந்த தோல்வியை கற்றுக்கிறாத ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை. எல்லாம் நன்மையே நினச்சிக்கிட்டு இருந்தால் தீமை வரும்போது நிலைச்சு நிற்க மாட்டாங்க, ஓடி போவாங்க, உடஞ்சி போவாங்க, நொந்து போவாங்க, செத்து போவாங்க. Praise the Lord, ஹalleluya. இப்போ நம்ம வாழ்க்கையில் தோல்வியில் தான் நானாக வளர்ந்தேன். என் வாழ்க்கையிலலாம் 30 வயசு வரைக்கும் நான் பார்த்ததெல்லாம் தோல்வி தான். என் வாழ்க்கை 30 வயசு வரைக்கும் நான் தோல்வியை தான் கண்டேன். என்னைக்கு பரிசுத்தாய் வந்தாரோ அப்புறம் தான் அந்த தோல்வியெல்லாம் வெற்றியாக மாறினது. வெளிப்பாடு 21:1 பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானம் முந்தின பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. இப்போ புதிய வானம் புதிய பூமியில் சமுத்திரம் இருக்கா? அங்கே பல தடவை பல இடத்துல சொல்லியிருக்க, சமுத்திரத்தை பற்றி அங்கே பெருசாக சொல்லப்படலை. புதிய பூமியில் சமுத்திரன்றது பெரிய பெரிய லெவலில் இடம் பெறலை. அடுத்து ஏசாயா 11:9 சொல்கிறாரு, என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை, சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். இங்கே ரெண்டு பூமியை சொல்லப்படுது. முதல பூமி இங்கே சொல்லாமல் சொல்கிறாரு. இந்த முதலாம் பூமி சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல அந்த புதியவான புதிய பூமியை சொல்றாரு. அதை தான் பூமின்னு சொல்றாரு. பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். இந்த பூமியில எது நிறைஞ்சிருக்கா? அந்த பூமியில முழுவதும் 70% தண்ணி, சமுத்திரம். புதிய வானம் புதிய பூமியில என்ன நிறைஞ்சிருக்குமா?
தேவனை அறிகிற ஞானம் அறிவினாலே நிறைந்திருக்குமா? அப்படி நிறைந்திருக்குமா? அது ஒப்பிட்டு சொல்றாரு, ஏசாயா வெளிப்படுத்தி சொல்றாரு. அங்கே போய் சமுத்திரத்தை தேட முடியாது. இருக்கலாம், தண்ணி இருக்கும், அது மீன்கள் இருக்கும்னு சொல்லியிருக்கிறார். தேவ தூதர்கள் கொடுக்கப்பட்ட பூமி ஜலத்தால் நிறைந்திருக்குது. இயேசுக்காக உருவாக்கப்படுகிற பூமி தேவனை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். எபிரேயர் 2:5 இருக்கு. இந்த பூமி யாருக்காக கொடுக்கப்பட்டது? முதல்ல ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்து பூமியை அந்த அதிகாரத்தை அந்த அதிகாரம் பெற்ற தூதன்ட்ட கொடுத்தாரு. ஆளுகைய ஆதாம் கிட்டையும் அதிகாரத்தை தேவ தூதட்டை கொடுத்தாரு. அவன் அந்த ஆளுகையும் பறிச்சு கொண்டான். ஆளுகைனா ஆண்டு நடத்தி அவர் வந்து அது படைப்புகளை ஆண்டு நடத்தவும் இவர்களை பாதுகாக்கிற அதிகாரத்தை அவர்கள் கொடுத்தார். அவன் ஆளும் அதிகாரத்தை என்ன செஞ்சான்? இழந்து போனான். யாரு? யூதா சொல்லுவார், ஆளும் அதிகாரத்தை யார் இழந்து போனா? கெட்டு போன தூதன் பிசாசு. அப்ப அப்படி போயிட்டான். அப்ப இங்கே நமக்கு வந்து இந்த பூமியும் அந்த பூமியும் நிறைய நினைச்சு பார்க்கணும். மனுஷகுமாரன் எந்த பூமியில் ஆட்சி செய்ய ஆசைப்படுகிறார்?
புதிய வானம் புதிய பூமி.
நித்திய ராஜ்யம், நித்திய ராஜ்யம், நித்திய அக்கினிக்கு உங்கள் தள்ளப்படுவார்கள், நீங்கள் நித்தியமாக என்னோட வாழ்வீர்கள்னு சொல்லிட்டாரு. மத்தேயு 25 சொல்லுவார், வெள்ளாடையும் செம்மறியாடையும் பிரித்து அக்கினிகளை தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். எங்கேயாவது அப்போஸ்தலர்கள் வந்து 1000 ஆண்டு ராஜ்யம் இந்த பூமியை பற்றி சொல்லியிருக்கிறாங்களா? வரப்போகிற நகரையே நாடி தேடுகிறோம், இதோ புதிய வானம் புதிய பூமியை உண்டாகுன்னு காத்திருக்கிறோம். பேதுரு நான் போன வாரம் படிச்சுட்டேன். அப்படின்னா புதிய வானம் புதிய பூமிக்கு தான் எல்லாம் ஏக்கமாக இருக்கிறாங்க. இந்த பழைய வானம் பழைய பூமியை பற்றி அவங்க யோசனையிலே இல்லை. இது அழிந்து போகும், வெந்து உருகி போகும் அப்படின்னு தான் அப்போஸ்தலர் வாயிலிருந்து வந்தது. ஆண்டவர் சொன்னது தான் அவங்க சொன்னாங்க. ஆமென். அப்போ வெளிப்பாடு 21:24 படிப்போம். வெளிப்பாடு 21:24 ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள், பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். எந்த பூமி? இந்த பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள் சொல்றாரா? இந்த பூமி ராஜாக்கள் ஒரு வயலும் உள்ள வரமாட்டான். அப்ப எந்த பூமி ராஜாக்கள்?
அந்த புதிய வானம் புதிய பூமி.
இதை படித்தாலும் சிலருக்கு புரியாது. இந்த பூமியிலேருந்து ராஜாவாக இருந்தவனா நிறைய கொண்டாந்துட்டு உள்ளே வருவான்னு. இங்கே ஏழையா அனாதையா திக்கெட்டு இருப்பான், அவன் வந்து அங்கே ராஜாவாக இருப்பான். அங்கே ராஜாவாக இருக்கிறீங்க, ராணியாக இருக்கிறீங்களா? பெண்ணு ஆணு இல்லை. அங்கே ராஜாவாக இருப்பீங்களா? அவர்களுக்கு அவர்களுடைய இது அங்கே மகிமை கொண்டு வரப்படும். அவங்க ராஜாக்கள்ன்றாரு. இந்த பூமியில் இருக்கிற ராஜாக்களை பார்த்து இது சொல்லப்படலை.
திரும்பி படிக்கிறேன், வெளிப்பாடு 21:24, ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்தில் நடப்பார்கள். அங்கே வசனம் தொடக்கத்தை புரிஞ்சுக்கிறணும். எந்த ராஜா ரட்சிக்கப்படுவான்? இந்த பூமியில் ஆளுகிறவன் எவன் கொலைகாரனாக இருக்கான். இந்த பூமியில் ஆண்டவன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொலைகாரனாக இருப்பான். 99% கொலைகாரன். ஒருத்தவன் இருக்கிறான்னு தெரில, நல்ல ராஜா ஒரு ஆளாக இருப்பான். அப்போ யார் ராஜாக்குன்னா ரட்சிக்கப்பட்டவன், பரலோகத்துக்கு வந்தவன் தான் ராஜா. அந்த பூமியில் இருக்கிற ராஜாவை தான் இங்கே சொல்லப்படுது. 5 வருஷமோ 20 வருஷமோ 70 வருஷத்தில் இருக்கிற ராஜாவை பற்றி இங்கே சொல்லலை. 40 வருஷம் மேலே எந்த ராஜாவும் இல்லை. ஒரு சில ராஜா தான் 60 வருஷம் இருந்திருக்கான். எந்த ராஜாவும் இந்த உலகத்தில் 70 வருஷம் இல்லை. ஒரு ராஜா 70 வருஷம் ஆண்டது இந்த பூமியில் எவனுமே இல்லை. சாலமோனே 40 வருஷம்தான். அப்படின்னா இந்த 40 வருஷம் தான் ஒரு ராஜாவை பற்றி இங்கே எழுதப்படலை. நித்திய ராஜாக்களா இருக்கிறவங்களை பற்றி சொல்லப்படுகிற செய்தி. அவர்கள் கொண்டு வர்றாங்கன்னா கொண்டு வந்தவங்க ராஜாக்களா இருப்பாங்க. ஹல்லேலூயா. அங்கே ராக்காலம் இல்லாதபடியால் அதன் வாசல்கள் பகல் அடைக்கப்படுவதே இல்லை. உலகத்தாருடைய மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். உலகத்தாருடைய இங்கே தான் இந்த உலகத்தார இந்த பூமியை சொல்றது. உலகத்தில் வாழ்ந்து ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் அங்கே வர்றாங்களே உலகத்தார், இங்கே தான் சொல்லப்படுது. மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். நீங்கள் செஞ்ச நற்கிரிகைகள், நீங்கள் செஞ்ச செயல்கள், அது உங்களோட மகிமையாய் கனமாய் உங்களோட கூட அது அந்த பூமிக்குள்ளே வந்துருன்றார். Praise the Lord. அப்ப தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறவன் ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியாரின் ஜீவபுஸ்தகம் எழுதப்பட்டவர்களே மாத்திரமே அதில் பிரவேசிப்பார்கள். ஆமென். அவ்வளோ சுத்தமான வாழ்வு இடம். வெளிப்பாடு 21:7 பயப்படுகளும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாய அக்கினியும் கந்தமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். சொல்லிட்டாரா? என்ன சொன்னாரு? பயப்படுகிறோம், அவிசுவாசிகளும். இந்த மற்றதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்காது, விசுவாச மக்கள்கிட்ட இருக்காது. ரெண்டு வந்து உங்க முக்கியமாக இருக்கும். என்ன இருக்கும்? பயப்படுது இருக்கும், அவிவிசுவாசம் இருக்கும். இந்த ரெண்டுல வந்து அதிகமாக ஜெபிக்கணும். மற்றதெல்லாம் நான் இல்லையே, நான் பரிசுத்தம்னு சொல்கிறது. எல்லாத்துக்கும் பயம், எல்லாத்துக்கும் ஒரே பயம். எல்லாத்துக்கும் பயந்து வாழ்ந்தா என்ன நடக்கும்? ஒன்றுமே வழங்காது. அதுக்காக நம்ம தைரியசாலி எல்லாத்தையும் நான் இஷ்டத்துக்கு செய்வேன்னா அதுவும் செய்யக்கூடாது. சொந்த பலத்தையும் நம்பாத, பிறர் பலத்தையும் நம்பாத, தேவ பலத்தை நம்பி வாழு. அஞ்சாத, பயப்படாத, நடுங்காத, திகையாத, தேவன் இருக்கிறார், கூட இருக்கிறார். அப்போ நம்பிக்கையாக இருக்கணுன்றார். ஹல்லேலூயா. அச்சம், பயம், நடுக்கம் அப்போ தைரியம் என்னென்னா, எனக்கு வந்து மினிஸ்டர் தெரியும், எனக்கு போலீஸ் தெரியும், எனக்குன்னு பணம் இருக்குது, எனக்கு அரசியல் பலம் இருக்குது, நான் இந்த ஏரியாவில் என்ன பண்ண அந்த தைரியத்தையே சொல்லிட்டு இருக்காரு. அது பிசாசு தருகிற தைரியம். நம்ம எப்போல்லாம் ஜெபிக்கலையோ சத்தியம் கேட்கலையோ அவிசுவாசம் உண்டாக்கும். சாத்தான் உண்டாக்கும். சாத்தான் உண்டாக்குறன்னு உண்டாக்கலையோ இந்த மாம்சமே உண்டாக்கி விட்டுரும். அவிசுவாசத்தை நமக்கு நிறைய உண்டாக்குறது சாத்தான் தான். அதை உண்டாக்குறது துணை செய்கிறது நம்ம உடல். ரெண்டும் சேர்ந்தா அவ்வளோதான், அழிஞ்சா இருளில் கார் இருளில் போய் மாட்டிக்கொள்வோம். Praise the Lord. அப்போ அங்கே சொல்கிறாரு வெளிப்பாடு 21:14-16 ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாக லாவதற்கும் வாசல் வழியாய் நகரத்திலே பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும். இங்கே பாருங்க, நாய்கள். நாய்கள்னா தெரியுமா? நிறைய கிறிஸ்தவங்க வீடு குடி போகும்போது பால் காய்ச்சறது இல்லையா? காய்ச்சுறாங்க இல்லையா? பிறர் விசுவாச கெடுக்காம நம்பிக்கை உருவாக்காம ஒரு நல்லது செய்கிறோம், அது தப்பு இல்லை. ஆனால் விசுவாசமாய் உருவாகுதுன்னா, நம்பிக்கையாய் உருவாகுதுன்னா அந்த காரியம் வீட்டில் செய்யாதீங்க. அவங்க கிறிஸ்தவங்கள் அல்ல. சபைக்கு போவாங்க, ஊழியக்காரனாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். நம்ம அந்த காரியம் செய்யலைன்னா மற்றவங்க கேள்வி கேட்பாங்க. ஆண்டவர் கேட்க மாட்டார், அவர் பரலோகத்தில் உள்ள விட்டுருவார். இவங்க கேட்குறவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும், செஞ்சுக்கிட்டு தருவாங்க. அப்போ யாருக்கு பயப்படுறவங்க? அவங்களுக்கு எப்படி பரலோகம் கொடுப்பாரு? நீ அவனு தானே பயந்த, அவனோட போயிரு. நம்ம யாருக்கு பயப்படணும்? அப்போ இந்த சடங்கு முறைகள்லாம் வந்து விசுவாசமாக செய்யாதீங்க. குழந்தைக்கு மகிழ்ச்சியாக என்ன செய்யலாமா? பெரிய திருமணம் செய்தவங்களுக்கு மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஏதாவது மகிழ்ச்சியாக ஏதாவது செய்கிறீங்களா? தப்பு இல்லை. விசுவாசமாக செய்கிறீங்களா? நம்பிக்கையாக செய்கிறீங்களா? அந்த பாவத்தில் பங்கு கொள்ளுகிறோம். ஆமென். இதுதான் நாய். இங்கே வந்து சத்தியத்தை கேட்கும், பைபிள் படிப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. அங்கே போய் எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருப்பாங்க. அங்கே போய் இந்த பணத்தை கூட இந்த பக்கம் வைக்கணும், கிழக்கு வைக்கணும், மேற்கு வைக்கணும், அங்கே வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
உண்மைதான்.
ஐயோ வீட்டுக்குள்ளே நல்லது இல்லை அப்படின்னுவாங்க.
தலை இப்படி வைக்கணும்.
ஊரே சண்டை போட்டு நீ வச்சுக்கிற தொலைஞ்சு போ அப்படின்னு விட்டுட்டு போயிடலாம், சண்டை போட்டு இருக்க முடியாது. இல்லை அப்படிதான் செய்யணும்னு சொல்லணுமா இல்லையா? நான் சொன்னோம், யார் கேட்பாங்க? கேட்குறேன் கேட்கல நீ சொல்லு. ரொம்ப நடிப்பு ஜனங்கள். ஆண்டவர் சொல்றாரு, சத்தியத்தை நீ சொல்லலை, சத்தியப்படி நீ வாழலை, நீ நாய். இப்போ நாய்க்கு பரலோகம் இருக்கா? இல்லைன்றார். இதில் என்ன காம்ப்ரமைசேஷன்? என்ன பணக்காரன் நீ, வான பெரிய ஆள், நீ இன்னும் யார்? எனக்குள்ளே இருக்கிறவர் யார்? ஒன்று சிந்திக்காதவர் தான் இதுக்கு பயந்துட்டு தர்றாங்க.
அதுக்காக சண்டை போட சொல்ல ஆண்டவர், எனக்குள்ளே இருக்கிறவர் யார் அப்படின்னு கெட்ட வார்த்தை பேசி திட்டிக்கிட்டு சண்டை போட சொல்ல. இவனுக்கு என்னத்துக்கு பயப்படணும், இவளுக்கு எதுக்கு பயப்படணும்? இந்த பாருங்க, இது தேவனுக்கு பிரியம் இல்லை. வசனம் அப்படி இருக்குது, செய்யாதீங்க. நீங்கள் செய்கிறீங்கன்னா நான் போயிடுறேன், நான் இங்கே வரமாட்டேன், இங்கே நிற்க மாட்டேன். நான் அதனால தான் நிறைய கல்யாணத்துக்கு போகிறதில்ல. போனால் அப்புறம் மறுநாள் போகிறது இல்லை, ஞாயிற்றுக்கிழமை வைக்கலாம் போகிறது. அது ஒரு இந்த மனுஷனுக்கு பயந்துக்கிட்டு தான் ஓடுறது வர்றதெல்லாம். நாய்கள்ன்றார். நாய்னா நமக்கு நிறைய சிலையை கும்பிட்டா தான் நாய். இப்போ பணத்தை கும்பிட்டுட்டு இருக்காங்க. பேராசை, பொருளாசை, பேராசை பொருளாசை சிலை இல்லையா? சத்தியம் சொல்லுது. பேராசையும் பொருளாசையும் அப்போ பயப்படுறது யார்? ஒத்து போகிறது யார்? நாய். அப்போ இப்படி தான் வசனம் இருக்குது. பரலோகராஜ் நாங்கள் புதியவான புதிய போயிடணும் ஆண்டு சொல்ல, புதியவான பூமியாக போவ. இப்போ நம்ம பரிசோதிக்கணும். இந்த மட்டும் இல்லை, இன்னும் வெவ்வேறு வகையில் நம்ம பரிசோதிக்கணும். ஒவ்வொரு வகையிலும் பரிசோதித்து பார்க்கணும். தேவனுக்கு பிரியம் நம்ம எப்படி இருக்கிறோம் யோசிக்கணும் இல்லையா? 22:16 சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாய் நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளியும் நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்றார். Praise the Lord. அப்போ இயேசு வந்து சபைகளை போய் சொல்லுன்னு சொல்கிறாரா இல்லையா? அப்போ சபையில் சொல்லணுமா இல்லையா? எதை சொல்லணும்? இந்த செய்தியை சொல்லணும். இதை சொல்லலைன்னா சபையா வேறு எதையோ சொல்லிட்டு இருக்காங்க. மனித உள்ளங்களுக்கு இதமாய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனித உள்ளங்களுக்கு இதமாய் சொல்வது சத்தியமா? சத்தியம் மனித உள்ளங்களுக்கு இதமாக இருக்காது. யார் சத்தியம் சொன்னாலும் அது சத்தியம். சத்தியம் வந்து மனித உள்ளங்களுக்கு இதமாக இருக்குமா? எது போதும் இருக்காது. உள்ளத்தை குத்துமா? குத்தும். ஈட்டி மாதிரி குத்துமா? குத்தும். பட்டயம் மாதிரி இருக்குமா? பட்டயம். சத்தியன்றது பட்டயம். அது இருபுறம் உள்ள கூர்மையான வாள். அது எப்படி ஒன்றை போய் இதமாக இன்பமாக இருக்கும்? என்ன இந்த பிரதர் மட்டும் என்ன சொல்லிட்டு இருக்காரு? என்னை பற்றியே தான் சொல்லிட்டு இருக்காரு அப்படி யாராவது சொல்லிட்டு இருக்கலாம். குத்திக்கிட்டு இருக்குன்னா பட்டயம், மனமாற வேண்டியது வேலை. என்ன சொல்கிறாரு ஒன்றை சொல்கிறாரு, யாரும் அதை பற்றி தேவையில்லை, அது யாரும் கேட்க தேவையில்லை. அப்படி இருந்தால் அவன் மனமாறலன்னு அர்த்தம். அது பட்டயமாக தான் இருக்கும். இருவரும் கூர்மையான்னு சொல்கிறவருக்காக தான், கேட்குறவங்களுக்காக தான், எல்லாரையும் குத்திக்கிட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்டது அவருடைய சத்தியம். இருபுறமும் கூர்மையான பட்டயம், வாள் போன்றது. அது அக்கினியானது, நெருப்பானது. Praise the Lord. அப்படிப்பட்ட இதை ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். அப்படிப்பட்டதை போதிக்கிற ஊழியக்காரங்க வேற எதையா போதிக்கிறாங்களா? இதமா சொல்லிக்கிட்டே இருக்காங்களா? ஐயோ ரொம்ப அருமையாக சொல்லுவாருங்க அந்த ஊழியக்காரர். அப்படியே கேட்க கேட்க அப்படியே இன்பமாக இருக்குங்க, அப்படியே மனசுக்கு குளிர் குளிர் இருக்குங்க. இந்த வருஷத்துல ஒரு ஆசீர்வாதமாக ஆயிரும்னு சொல்லிட்டாருங்க. அப்படியே இந்த வருஷம் எனக்கு ஆசீர்வாதமாக பொங்கிட்டு வர போகுதுங்க.
இதை நம்பிட்டு இருக்காங்க. குறி சொல்லிட்டார், குறி சொல்லிடுறது இதுதான் நம்பிக்கை, இதுதான் விசுவாசம். தேவன் சொல்றாரு, உன் மேல் நான் பிரியமா இருக்கிறேன். அவர் பிரியமா இருந்தா ஏன் உனக்கு நன்மை வராதா? நீ எதை விதைப்பா அதை அறுப்பான்னு சொல்லிட்டாரு. நீ என்ன பெறணுமோ அது பிறருக்கு செய்யி, தேவனுக்கு செய்யின்னு சொல்லிட்டாரு. நீ பெற வேண்டியதை பிறருக்கும் தேவனுக்கும் செய்யாமல் இருந்துவிட்டு என்கிட்ட இருந்து வரும், நான் விதைக்கவே மாட்டேன். ஆனால் அப்படியே செழிப்பாக வளர்ந்து எல்லாம் அப்படியே காய் காய்ச்சி பூ பூத்து என் நிலம்லாம் விளைச்சலாக இருக்கணும். சோம்பேறியேன்னு வரும். நீ வேலை செய்யணுமா, விதைக்கணுமா, நடணுமா? நீ என்ன விதைச்சியோ அதானே வரும். விதைக்காது எப்படி வரும்? நீ செய்யாத நன்மை எப்படி வரும்? அப்படி தான் போச்சு. இதை கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நன்மை செய்ய கற்றுக் கொடுக்கலாம், நன்மை செய்ய கற்றுக் கொடுக்கணும். தேவனுக்கும் மனுஷனுக்கும் ஏழைகளுக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்கிற ஒரு மனுஷன் தான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ வெளிப்பாடு 22:1-3 படிக்கிறேன். பின்பு பளிங்கு போல தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியாக இருக்கிற சிங்காசனத்தில் புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். இதுதான் முக்கியமான நதி. அங்கே நதி இருக்கு. அது ஒரு அழகான நதி, தெளிவான தண்ணி, அருமையான நீரூற்று. அது ஆண்டுகிட்டு புறப்பட்டு வருகிறது. அது பாய்ந்து போகுது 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 போகுது, எங்கே போகுதோ தெரில. போக போக அது அக்கினி கடலாக மாறி அது தீயோருக்கு போய் நெருப்பாக போய் சேரும். ஆமென். அது அங்கே பார்க்குறாரு, அக்கினி கடலாய் பார்க்குறாரு எசேக்கியேல். தேவன் தானியேல் பார்க்குறாரு. அவர் முன்னாலிருந்து புறப்பட்டு போகிறது அக்கினி நதி ஒன்று ஓடுதுன்றார். ஆமென். இங்கே அவர் சொல்றாரு தெளிந்த நீர் போல ஓடுது. பரலோகத்தில் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கெல்லாம் தெளிந்த நீராக இருக்கு. தேவனை அறியாத, ஏற்றுக்கொள்ளாத, பொல்லாத ஜனங்களுக்கு அது எப்படியா இருக்குதா? அக்கினியா இருக்கு. தேவ வசனம் நமக்குள்ள இருக்கிற தேவ வசனம் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஜீவ தண்ணீரா இருக்கு. பிசாசு பிடிச்சவங்களை கூட்டிட்டு வாங்க, இங்க எரியுதுன்னு சொல்லும். இந்த வார்த்தை தான் மனமாறுகிற ஜனங்களுக்கு தேவ சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உண்டாக்குது. மனித சமாதானம் சந்தோஷம் உலக மகிழ்ச்சி இல்லை, தேவனுடைய சமாதானம் சந்தோஷம் தேவ மகிழ்ச்சி நித்திய மகிழ்ச்சியை கொடுக்குது. ஆனா பிசாசுக்கு எரியுது. அப்ப இந்த வார்த்தை எப்படி இருக்கு? தேவனுடைய பிள்ளைக்கு ஜீவ தண்ணீராகவும் பிசாசுடைய பிள்ளைகளுக்கு அக்கினி நெருப்பாகவும் இங்கே நம்ம பார்க்கிறோம். இதை தான் அங்கே இருக்கு புதியவான புதிய பூமி. புரியுதா? புரியுதா? அது எப்படி பிரதர் இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ நமக்கு ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்தா தெரியும். சாத்தானுக்கு எரியும், எரியுதுன்னுவாங்க. அம்மா யோசிப்போம், என்னடா எரியுது, நான் தான் கேட்குறேன். அப்போ ரெண்டு பேருக்கும் வித்தியாசமாக ஒன்று தான் வித்தியாசப்படுது.
இவைகளை பிரிக்கவே வந்து இயேசு என்ன சொன்னார்? எரியிறவங்களும் எரியட்டும், பிடிக்கிறவங்களுக்கு நீராக இருக்கட்டும். அப்போ ரெண்டையும் பிரிக்க தான் வந்தார். பிரிக்க வந்ததுன்னா இது ஒன்றுக்கு எரியுது, ஒன்றுக்கு சந்தோஷ சமாதானமாக இருக்குது. அதே வார்த்தை, அந்த வார்த்தையான தேவன் மாம்சமானார், நம்ம ஆண்டவர் பூமிக்கு வந்தார். ஏசாயா 65 24 25 முக்கியமான செய்தி. அப்பொழுது அவர்கள் கூப்பிடுறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். நினைக்கும் போதே பதில் வந்துடும். நினைக்கும் போதே ஜெபிக்கவே இல்லையே.
பதில் வந்து தெரியும்.
இங்கே ஜெபிச்சாதான் பதில் வரும், ஆனால் வரமாட்டுது. அவர் பதில் கொடுக்குறாரு, ஆனால் நமக்கு தெரிய மாட்டுது இல்லையா? அங்கே வந்து நீங்கள் ஜெபிக்கலை, என்ன நினைச்சிங்களா? என்ன சொல்றாரு? பதில் வருது. ஆமாம். அப்படிப்பட்ட பூமி என்ன குறை இருக்கும்? என்ன குறை இருக்கும்? ஒரு குறை இருக்கும். மறு உத்தரவு கொடுப்பேன். அவர் பேசும்போதே நான் கேட்பேன். பிள்ளைங்க பேசுனா கேட்குறோமா இல்லையா? சின்ன குழந்தைங்க பேசுனா ரொம்ப ஆசையாக கேட்போம்ல. அங்கெல்லாம் நம்ம குழந்தை மாதிரி அவர்கிட்ட பேசிட்டு போமா, அவர் கேட்டுக்கிட்டு இருப்பாராம். இங்கே நம்ம பேசுறதெல்லாம் கேட்க மாட்டேன்ற, நீ வேற மாதிரி பேசிகிட்டு இருக்க, எதையோ நினச்சி பேசிகிட்டு இருக்க. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஓநாயும் மாட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும். எங்க சொல்றாரு? இந்த ஏசாயா 65 புதியவான புதிய பூமி சொல்லிட்டு வந்தார்ல, இங்கே தான் சொல்லிட்டு இருக்காரு. திடீர்னு அவர் பூமிக்கு வரல, இந்த பூமிக்கு வந்துடல. இதைத்தான் இந்த ஆயிரான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவங்க இந்த பூமிக்கு வந்துருவாங்க. அங்கே அந்த புதியவான புதிய பூமி செய்தியை சொல்லிக்கிட்டு அழகா வர்றாரு. அப்போ 25 அதை முடிக்கிறாரு. என்ன சொல்றாரு? அங்கே ஓனாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும், சிங்கமும் ஆட்டை போல வைக்கோலை தின்னும், புழுதி சர்ப்பத்துக்கு இரையாகும், என் பரிசுத்த பர்வதங்களும் அவைகள் தீங்கு செய்வதுமில்லை கேடு உண்டாக்குவதுமில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். எது இந்த பூமியில படைக்கும் போது அவர் வச்சிருந்தாரோ அதை தான் புதியவான பூமியில இருக்கு. இங்க மாறி போயிருக்கு. இந்த மாறி போனது நம்ம பார்த்தா பாவத்தினால மாறி போச்சு. அப்ப சிங்கம் வந்து புல்லு திங்கிறது தான், புலி வந்து புல்லு திங்கிறது தான். எந்த மிருகமும் கறியை அடிச்சு சாப்பிட்றது இல்லை. ஆனா அங்க அவர் சொல்றாரு புல்லை தின்னும்னா அப்படிதான் படைச்சிருப்பாரு. பாவம் வந்ததுனால தான் அது மிருகங்களை மிருகங்கள் சாப்பிடுது. அது நன்மைக்கு எதுவாக விட்டு விட்டார் தெரியுமா? எதுக்கு அது சாப்பிட விட்டார் தெரியுமா? கடவுளை நன்மைக்கு எதுவாக விட்டார். எதுக்கு விட்டார் தெரியுமா? அங்கே பெருக்கம் இல்லை, அங்கே இணைவதில்லை, ஆண் பெண் இல்லை. அவர் உண்டாக்குனது அப்படியே இருக்கும், நித்தியமாக இருக்கும். அது அங்கே பிரச்சனை இல்லை. இங்கே எதுவுமே சாகலைன்னு என்ன ஆகும்?
ஆடு பூரா சாகாமல் இருக்குது, மாடு பூரா சாகாமல் இருக்குது, காடே அழிஞ்சு போயிடும். அப்போ அதுக்கு அதுக்கு இடம் நேர்த்தியாக படைச்சி வச்சுட்டார். அந்த பாவத்திலையும் நேர்த்தியாக உருவாக்கி விட்டுட்டார். பிரைஸ் சொல்ல, நீ செய்கிற தீமையிலே உனக்கு நேர்த்தியாக இருக்கட்டும். மனுஷன் பெருக்கிறானா இல்லையா? 100 ஆதா மாதிரி 900 வருஷம் இருந்தால் என்ன ஆகும்? ஒவ்வொருத்தருக்கும் 900 வருஷம் இருந்தால் என்ன ஆகும்? இன்றைக்கி 800 கோடி இருக்காங்க, 80,000 கோடி இருந்தால் ஆகும். 8 லட்சம் கோடி இருந்தால் என்ன ஆகும்? தாங்காது பூமி. அப்போ எல்லாமே சீர்படுத்தியிருக்காரு, சிறப்படுத்தியிருக்காரு, சரிப்படுத்தியிருக்காரு, சமப்படுத்தி இருக்கிறாரு. ஆணாவே பிறந்ததா என்ன ஆகும்? ஆம்பளைகளாவே, இங்கே கேளுங்க, ஆம்பளைகளாவே பிறந்ததா என்ன ஆயிருக்கும்? இல்லை பெண்களாகவே பிறந்ததா என்ன ஆயிருக்கும்? எப்படி சமமாக இருக்கு? கடவுள் இல்லைன்றான், ஒன்றும் இல்லைன்றான், அறிவு இருக்காடா அவனுக்கு? எப்படி சமமாக இருக்கு? எல்லா பறவைகள், மிருகங்கள், செடிகள், கொடிகள், இனங்கள், மீன்கள் எல்லாமே ஜோடி ஜோடியாக இருக்குது, சரிசமமாக இருக்குது. அதை சரிசமமாக படுத்திக்கிட்டே வர்றாரு. நிறையா போரில் போய் ஆண்கள் சுத்துறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க. எப்படி சரிசமமாக வருது? 900க்கு 1000, 1000க்கு 980, இப்படி சரிசமமாக உலகம் வருது. எப்படி வந்துச்சு? இப்போ தேவன் எல்லாத்தையும் சரிசமமாக படுத்தி இருக்கிறாரு. இவ்வளோ ஞானம் இல்லை, அறிவு இல்லை, விஞ்ஞானம் அது இது படித்தேன், நான் அதை முடிச்சிட்டேன், இதை முடிச்சிட்டேன், இத்தனை டிகிரி வாங்கினேன், உனக்கு அறிவே இல்லை. தேவன் எப்படி சீர்படுத்தி, சிறப்படுத்தி, சரிப்படுத்தி, சமப்படுத்தி இந்த உலகத்தில் அழகாய் நடத்தி வருகிறார். அவருக்கு நன்றி சொல்லணும். ஆமென். அப்போ புதியவான புதிய பூமி எப்படி இருக்கும், எவ்வளோ மேலாக இருக்கும், அடுத்த வாரம் தொடர்ந்து பார்ப்போம். Praise the Lord. Amen. Amen.